என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
என் முதற்கண் நன்றி. நம்ம கிராமத்தில் எந்த சலங்களும் ஏற்படக்கூடாது. துண்டு சீட்டு கொடுக்கறதோ, கட்சி பாட்டை பாட சொல்கிறதோ, மதத்தை பற்றி பாட சொல்கிறதோ, சாதியை பற்றி பாட சொல்கிறதோ கூடாது. அப்படி எது அதை அனுமதிக்க முடியாது. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து கிராமத்துக்கு நல்ல பெயர் எடுத்து தரும்படி கிராமத்தின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. திரு ரகுநாதன் கோனார் அவர்களை இந்த நாடகத்தை ஏற்று நடத்துமாறு, ரகுநாதன் கோனார் அவர்கள் தான் இந்த நாடகத்தினுடைய உபயதாரர். அவரை இதை ஏற்று நடத்துமாறு தாழ்மையோடு கிராமத்தார் கேட்டுக்கொள்கிறோம். கோனார் இதை ஏற்று நடத்துவதாக ஏற்றுக்கொண்டார். ஆகவே கிராம மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து இதிலே நமது பெரிய வீட்டு காலத்தில் சண்முகம் பிள்ளை சொன்னது போல துண்டு சீட்டு கொடுப்பதோ ஜாதி பாட்டு பாட சொல்வதோ இங்கு அனுமதி இல்லை என்பதை உங்களுக்கு உங்கள் தாழ்மையோடு தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை திரு பெருமாள்ராஜ் அவர்கள் முதல் முறையாக நமது செண்பக விநாயகர் காணாம போகும்போது அவர் நம்ம சாமி எம்எல்ஏ அவர்கள் தலைமையிலே அன்று நாடகம் நடையும் போது பெருமாள்ராஜ் அவர்கள் இந்த இடத்தில் தான் சிறுபிள்ளையாக முதல் முறையாக இங்கே நம்ம அவருடைய அறிமுகப்படுத்தினோம். அந்த பெருமைக்குரியது மணப்பச்சேரி கிராமம். அவர் நாரதராக இங்கே நடிக்கின்றார். திரு ஹரிஹரன் அவர்கள் இங்கே பப்புனா நடிக்கின்றார். இந்த நாடகத்தை சிறப்பாக நீங்கள் கண்டுகளிக்க வேண்டுமாறு உங்கள் பொறுப்பாக தொட்டு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பழனிமலை முருகா பழம் நீ திருக்குமரா பழம் ஒன்று எந்த நிற்கின்றாம் ஞான பழம் ஒன்று எந்த நிற்கின்றாம் முருகா. பழனிமலை முருகா பழம் நீ திருக்குமரா பழம் ஒன்று எந்த நிற்கின்றாம் ஞான பழம் ஒன்று எந்த நிற்கின்றாம். இளமை நீளாதே யாக்கி நினையாதே, இளமை நீளாதே யாக்கி நினையாதே, வளமையோ செல்வமோ நலம் ஒன்றும் தாராதே, வளமையோ செல்வமோ நலம் ஒன்றும் தாராதே, நிலைமை எதுவாக தலைமை பொருளாக நிலைமை இதுவாக தலைமை பொருளாக நிம்மதியை எந்தனுக்குத்தான் முருகா, நிம்மதியை எந்தனுக்குத்தான் முருகா. பழனிமலை முருகா, பழம் நீ திருக்குமர பழம் ஒன்று எந்தனுக்குத்தான் ஞானே பழம் ஒன்று எந்தனுக்குத்தான். உழநாள் ஒவ்வொன்றோ உன் திருப்புகழ் பாடி உண்மை பொருளாக உந்தனையை நாடி. உளநாள் ஒவ்வொன்றோ உன் திருப்புகழ் பாடி உண்மை பொருளாக உந்தனையை நாடி. சில நாள் வாழ்ந்தாலும் செம்மையை தேடி, சில நாள் வாழ்ந்தாலும் செம்மையை தேடி தென்னமிலே அன்பே நீங்க தான் கூடி, தென்னமிலே அன்பே நீங்க தான் கூடி மகிழ்ந்திட வரம் ஒன்றுதான் மனோ, மகிழ்ந்திட வரம் ஒன்றுதான் முருகா. பழனிமலை முருகா, பழம் நீ திருக்குமர பழம் ஒன்று எந்தனுக்குத்தான் ஞானே பழம் ஒன்று எந்தனுக்குத்தான். கருணை மாறி கருமாறே கசித்துருகும் மனத்தினிலே இசை துருகும் மகமாயி கருமாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாறே கசித்துருகும் மனத்தினிலே இசை துருகும் மகமாயி. வேற்காட்டி வீற்றிருப்போ வீரமகள் திருசூழி, வேற்காட்டி வீற்றிருப்போ வீரமகள் திருசூழி கூற்றினையும் மாற்றினாள் குலதெய்வம் மாகாளி, குலதெய்வம் மாகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்திலே இசை துருகும் மகமாயே. சரணமென்னோ தஞ்சினகன் சரணமென்னோ சமயபுரம் சரணமென்னோ தஞ்சினகன் சரணமென்னோ சமயபுரம் கண்கடந்து காணபுரம் கை கொடுப்பாள் அன்னை அவள். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவைகள் வாழ்வுயரும், சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வுயரும். நேரங்காட மேனியெல்லாம் நெருப்பாக கொதித்து விடும், நெருப்பாக கொதித்து விடும். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்திலே இசை துருகும் மகமாயே. வேண்டி நின்றோ வினைகளைவா வேப்பிலையா குளிந்திடவா, வேண்டி நின்றோ வினைகளைவா வேப்பிலையா குளிந்திடவா. தாயவழி பார்ப்பதெல்லாம் நோய்கள் எல்லாம் போக்கிடுவாள். கடலுக்கும் நீர் கொடுக்கும் தூயமழை கருமாரி, கடலுக்கும் நீர் கொடுக்கும் தூயமழை கருமாரி. காலடிகள் நின்றார்க்கு கதிர் கொடுக்கும் அருள்மாறே, கதிர் கொடுக்கும் அருள்மாறி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்திலே இசை துருகும் மகமாயே, இசை துருகும் மகமாயே, இசை துருகும் மகமாயே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் உந்த ஞாபகம் பூமழை தூவும். காற்றினில் சாரல் போல பாடவே காதலை பாடி ஆடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். மனதில் என்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். மனதில் என்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். உள் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே ஒரு புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். என் வருகை சந்தன காற்றில் உள்வாசல் வந்திட வேண்டும். ஆகாய கங்கைகள் வந்து உள் நெஞ்சில் பொங்கிட வேண்டும். கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் எங்கே ஆனதே. கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் எங்கே ஆனதே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் உன்னை ஞாபகம் பூமழை தூவும். காற்றே சாரல் போல பாடுவேன், காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.